இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். மேஷ ராசி நேயர்களே, ஆன்மீகப் பணிகளில் தெளிவுகள் ஏற்படும். நண்பர்களால் தொழில் வளர்ச்சிக்கு உதவி கிடைக்கும். உத்தியோகப் பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். ரிஷப ராசி நேயர்களே, பிரமுகர்களின் சந்திப்புகள் ஆதாயம் தரும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடி வரும். அதிரடி மாற்றங்களால் லாபம் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் ஏற்படும். நிலுவை சரக்குகளால் ஆதாயம் உண்டாகும். கடக ராசி நேயர்களே, நிகழ்காலத் தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பப் பிரச்சனைகள் விலகும். அலுவலகத்தில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் புரிதல் மேம்படும். ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்துச் செயல்படவும். வியாபாரப் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். திடீர் செலவுகளால் கையிருப்புகள் குறையும். புதிய முதலீடுகளில் சிந்தித்துச் செயல்படவும். துலா ராசி நேயர்களே, சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். ஆரோக்கியத்தில் இருந்த இன்னல்கள் குறையும். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். கிடைக்கும் சிறு வாய்ப்புகளும் பயனுள்ளதாக இருக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். கல்வியிலிருந்த குழப்பம் விலகும். தனுசு ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தெளிவுகள் உண்டாகும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். சேமிப்புகள் மூலம் ஆதாயமான சூழல் ஏற்படும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மகர ராசி நேயர்களே, புதிய தொடர்புகளில் கவனம் வேண்டும். விலை உயர்ந்த பொருள்களில் விழிப்புணர்வு தேவை. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வியாபார வரவுகளில் தாமதம் உண்டாகும். கும்ப ராசி நேயர்களே, வியாபாரத்தில் லாபம் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மீனராசி நேயர்களே, செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நெருக்கடியான சில விஷயங்கள் குறையும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.